மைனர் சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்ததற்காக இருபது ஆண்டுகள் சிறை தண்டனை பெற்ற இளைஞர் அதே பெண்ணை திருமணம் செய்ததால் அவரது தண்டனையை சென்னை உயர்நீதிமன்றம் ரத்து செய்துள்ளது. ஆரணியை சேர்ந்த ராஜ்குமார் என்றவர் தனக்கு இருபது வயசாக இருக்கும்போது ரெண்டாயிரத்தி இருபதில் தன்னோட பணியாற்றின ஒரு மைனர் சிறுமிக்கு நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கிட்ட அத்துமீறி இருக்கார். அந்த பொண்ணும் கேஸ் கொடுத்துருக்காங்க. திருவண்ணாமலை மாவட்ட நீதிமன்றம் இவருக்கு போக்சோ வழக்கில் இருபது ஆண்டு காலம் தண்டனை விதிச்சிருக்காங்க, சிறை தண்டனை. சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செஞ்ச ராஜ்குமார் என்ன சொல்லியிருக்காரு, இப்போ அந்த பொண்ணு மேஜர் ஆயிடுச்சு, நான் அந்த பொண்ணை பெற்றோர்கள் சம்மதத்தோட கல்யாணம் பண்ணி நாங்கள் ரெண்டு பேரும் இப்போ சந்தோஷமாக வாழ்ந்துட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆதாரங்களை சப்மிட் பண்ணியிருக்காரு. சென்னை உயர்நீதிமன்றம் இவருக்கு கொடுத்த அந்த இருபது ஆண்டு கால சிறை தண்டனையை ரத்து பண்ணியிருக்கு.